நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 10:19 சொல்லப்பட்டிருக்கு, சொற்களின் மிகுதியில் பாவம் இராமல் போகாது என்று. சிறந்த எடுத்துக்காட்டாக ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் ஏவாளும் சர்ப்பமும் பேசிக்கொள்ளுகிற அந்த காரியத்தில் நம்ம பார்க்கலாம். சர்ப்பம் தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சத்தின் கனியையும் ஆண்டவர் புசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களான்னு கேட்கும்போது ஏவாள் என்ன சொல்கிறாங்க, தோட்டத்தின் நடுவில் இருக்கிற அந்த நன்மை தீமை அறியக்கூடிய அந்த கனியை என்ன பண்ணக்கூடாது, புசிக்கவும் கூடாது தொடவும் கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் பிசாசு என்ன பண்ணுறான், நீங்கள் இதை புசிக்கலாம், உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் சாக மாட்டீங்க, தேவர்களை போல் இருப்பீங்க, அப்படிப்பட்ட ஆசை வார்த்தைகள் எல்லாம் என்ன பண்ணுறான், சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அந்த ஏவாள் என்ன பண்ணுறாங்க, அந்த கனியை புசிக்கிறாங்க, ஆதாமுக்கும் கொடுக்குறாங்க. இதனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, ஏதேன் தோட்டத்தில் இருந்து ஆண்டவர் என்ன பண்ணிடுறாங்க, ஆதாமையும் ஏவாளையும் அனுப்பி விட்டுறாங்க. அப்போது ஏதேன் தோட்டம், அந்த தோட்டத்திலேருந்து அவங்க அனுப்பப்படுவதற்கு, அவங்க ஆண்டவருடைய மகிமையை இழந்தவர்களாக காணப்படுகிறதுக்கு என்ன ஒரு காரணமாக இருந்தது? பாவம். அந்த பாவம் எப்படி வந்தது அப்படி சொல்லி பார்த்தோன்னா, சொற்களின் மிகுதி. ஆண்டவர் என்ன சொன்னார், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற அந்த விருட்சத்தின் கனியை என்ன பண்ணக்கூடாது, புசிக்க வேண்டாம்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஏவாள் என்ன பண்ணிடுறாங்க, அதை தொடவும் கூடாது அப்படின்னு தேவன் சொன்னதா சொல்கிறாங்க. இப்படி தான் நிறைய நேரங்களில் நம்மளும் கூட நம்மளுடைய வார்த்தைகள் பேசக்கூடிய வார்த்தைகள் அல்லது அந்த வார்த்தைகள்லாம் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் சொற்களின் மிகுதியில் பாவம் இருக்கும்ன்றது வேதம் தெளிவாக சொல்லுது. நம்ம எந்த இடத்துலலாம் அதிகமாக பேசுகிறோமோ அந்த இடத்துல கண்டிப்பாக அது அங்கே என்ன இருக்குது, பாவம் இருக்குது. நம்ம சொல்லலாம், சின்ன ஒரு பொய் தானே, நான் என்ன சும்மா ஒரு 2 வார்த்தை சேர்த்து சொன்னேன் அவ்வளோதானே அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் அது நம்ம யாருக்கு இடம் கொடுக்கறதா காணப்படுகிறது, பிசாசுக்கு நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் ஆண்டவர் சொல்லியிருக்காங்க, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு அதாவது உள்ளதை உள்ளதென்றும், என்ன விஷயமோ அதை கரெக்டாக சொல்லணும். இல்லாததை இருக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. இல்லைன்னா அதை இல்லைன்னு சொல்லணும், இருக்குன்னா இருக்குன்னு சொல்லணும்.
நம்ம எந்த இடத்துல மிகைப்படுத்தி பேசுகிறோமோ, அதிகமாக ஒரு பொய்யாக இருக்கலாம், அல்லது நம்மக்கிட்ட சொல்லாத ஒரு வார்த்தையை நம்ம சொன்னதாக சொல்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லும் பொழுது அந்த இடத்துல பாவம் நம்மளை ஆண்டு கொள்ளுகிறதா காணப்படுகிறது. பிசாசு நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை கவனித்து கொண்டே இருப்பான். நம்ம என்ன பேசுகிறோம், எந்த இடத்துல நம்மளை விழ பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவான், பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்ம அவனுக்கு ஏற்றாறு போல் பேசணுன்னா அவன் நிச்சயமாக என்ன பண்ணுவான், நம்மளை பாவத்தில் தள்ளுவான். அப்படி தான் ஏவாளும் விழுந்து போகிறாங்க. அவங்க ஆண்டவர் தொடக்கூடாதுன்னு சொல்லலை, புசிக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் தொடவும் கூடாதுன்னு சொன்னப்போ தான் பிசாசு என்ன பண்ணுறான், ஏவாளை அந்த பாவத்தில் தள்ளி விடுறான் இல்லையா? அப்போ நம்மளும் எப்படி இருக்கணும், ஆண்டவர் சொன்னது போல உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுகிறவர்களாய் காணப்படணும். பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். பிசாசு ரொம்ப தந்திரம் உள்ளவன், நிறைய தந்திரம் பண்ணுவான். அவனுடைய தந்திரமான வார்த்தைகளில் நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்னு சொன்னால், அவனுடைய தந்திரத்தில் நம்ம விழுந்து விடக்கூடாதுன்னா நம்ம எப்படி இருக்கணும், பேசுகிறதுல ஜாக்கிரதையுள்ளவர்களாக நம்ம காணப்படணும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.